அவர்களுக்கும் ஆணையர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் வணக்கம். ஐயா ஆணையர் அவர்களே, ஆணையர் அவர்களுக்கு இதுவரையிலும் 30 வாட்டி வந்திருக்கேன். ஒரு நாள் கூட சீட்டில் இல்லை. நான் யார்கிட்ட போய் கேட்குறது? 30 வாட்டி வந்திருக்கேன். இல்லை ஒரு நேரம் சொல்லிடுங்க, இல்லைன்னா நான் எப்போ வந்தாலும் சீட்டில் இல்லை, எப்போ பார்த்தாலும் இதுக்கு போயிருக்காங்க அதுக்கு போயிருக்காங்க. அதே போல் ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்கிறது இல்லை. அது என்ன பழக்கமோ எனக்கும் தெரில. ஃபோன் போட்டால் இது வரலும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அன்றைக்கி ஏதோ ஒரு மெசேஜ் போட்டதுனால வந்தது, மீதி ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன் ஆணையர் அவருக்கு?
இல்ல, நீங்க எதுக்காக 10:30ல கால் பண்றீங்க சார்?
சார், நான் இப்போ மக்கள் பிரச்சனைக்காக தான் பேசுகிறது. இப்போ இது வரலும் இப்போ 27ஆம் தேதி வந்தால் நீங்கள் 3 மாதம் ஆச்சு வந்து, 3 மாதம் ஆச்சு. 3 மாதமாக என் காலை என்றைக்கா நான் லிஃப்ட் பண்ணியிருக்கீங்களா?
10:30ல கால் பண்ணுங்க.
எப்போ சார்?
10:30ல எதுக்காக கால் பண்றீங்க?
ஆ ஆ சரி, திடீர்னு யாரானா ஒன்று ஆயிடுச்சு, 8:30 ஃபோன் பண்ணக்கூடாதுங்களா?
இல்ல இல்ல,
மத்தியானம் சரி, நான் என் கால் ரெக்கார்டு எடுங்க சார்.
நான் பேசிட்டேன். ஹாஃப் அன் அவர் நான் பேசிட்டேன். 10:30 வரைக்கும் 11.
சார் கால் ரெக்கார்டு எடுத்து காட்டுறேன். ஒரே ஒரு வாட்டி தான் பேசுனீங்க. இல்லை சார், ஏன் சார் ஃபோன் எடுக்கிறது இல்லை? இப்போ அங்கே மக்கள் பிரச்சனை தான் நாங்கள் கேட்குறோம். இல்லை உங்ககிட்ட எதனா காசாக கேட்குறோம்? இல்லை இல்லை, மக்கள் பிரச்சனைக்காக தான் கேட்குறது. இப்போ ஃபோன் போட்டால் எடுங்க, இல்லை என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்கள். இப்போ ஃபோனே எடுக்கணும்னா என்ன பண்ணுறது? நான் யாருக்கு போய் சொல்கிறது சொல்லுங்கள்.
சரி, எடுப்பார் விடுங்க. அப்படி எதாவது இருந்தால் நீங்கள் நேரில் கூட மனு கொடுக்கணும்.
நேரில் எவ்வளோ வாட்டி சார் வருது? 30 வாட்டி வந்திருக்கோம், ஒரு நாள் கூட சீட்டில் இல்லை. எப்போ பார்த்தாலும் ரவுண்ட்ஸ் போகிறாங்க, ரவுண்ட்ஸ் போகிறாங்க. இல்லைன்னா ஒரு நேரம் குறிப்பு வைங்க, 5 மணிக்கோ இல்லை 10 மணிக்கோ இல்லை 11 மணிக்கோ, இல்லை எதனா ஒரு நேரம்னா வைங்க சார். இல்லை நாங்கள் இந்த டைமில் வந்தால் நாங்கள் கடிக்கிறோம்னு சொல்லி அந்த நேரம் வேணால் வச்சுடுங்க. இப்போ இவ்வளோ வருஷம் ஆச்சு, 6 கமிஷனரை பார்த்தாச்சு.
பேச அவர் வேற ஏதாவது காரணம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் அதை பற்றி பேசாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். காரணம் என்னன்னு தான் நேராக சொல்லுங்கள். நான் நேராக இங்கே தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதே போல் பொல்யூஷன் கண்ட்ரோலில் இது இந்த தண்ணி எடுத்துகிட்டு போனோம். ஒரு கம்பெனிக்கு வந்தாங்க, மீதி எதுக்கு வரமாட்டேன்னாங்க. வேறு யாரை கேட்கணும் நாங்கள் சொல்லுங்கள்? இந்த மாதிரி தண்ணி எதுக்கான யூஸ் ஆகுதா? அவர் ஒரே ஒரு கம்பெனிக்கு வந்தாங்க. இவரு அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்காரங்க இது சொல்கிறாங்க, கம்பெனிக்காரங்க உங்கள்கிட்ட எதுவும் பேசலை, வேறு கம்பெனிக்கு வாங்கன்னா வரமாட்டேன்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? இல்லைன்னா வேறு அவங்களுக்கான ரெஃபர் பண்ணுங்க சார். நான் போய் அவங்கள பார்க்குற எல்லாரும் சேர்ந்து வந்து பார்க்கணும் தானே. இதே கம்பெனியில் இருக்குது சார்.
கலெக்டர் ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு வருஷமாக என்னோடய ப்ராப்ளம் சார் இது. ஒரு வருஷம் இல்லை, 17 வருஷமாக இந்த ப்ராப்ளம் இருக்குது. நானும் ஒரு வருஷமாக போராடிட்டு தான் இருக்கேன். ஒரு மனிதாபிமானம் வேண்டவா?
அப்போ நாம தான் வந்து அந்த போர்வெல்லாம் போடாத மாதிரி.
போர்வெல்லாம் அது பயன்பாடு இல்லாத மாதிரி அதை நிறுத்தி வச்சிருக்கோம்.
சார். இன்னும் இப்போ இன்னும் 2-3 சார்.
இதனால யாரும் அதை பற்றி கண்டுக்கல. நான் மொத்த போர்ஸையும் ஸ்டாப் பண்ணி வச்சோம்.
இதுக்கு என்ன சார் இதுக்கு தீர்வு மட்டும் என்ன?
தீர்வை வந்து மாநகராட்சி மட்டும் இந்த முடிவு எடுக்க முடியாது. மாநகராட்சியும் நம்ம ஒரு சேர்ந்து தான் பண்ணுறோம். இது பொல்யூஷன் போர்டு இருக்குது, மாவட்ட நிர்வாகம் இருக்குது, அவங்களாம் தான் வந்து இந்த கம்பெனி வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
அதுதான் சார். இப்போ
நாம் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி எந்தெந்த கம்பெனினால எங்களுக்கு இதுக்கு தண்ணி பிரச்சனை வருதுன்னு சொல்லி நம்ம தெளிவுபடுத்திருக்கோம்.
சரி, ஒரு வருஷமாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சொல்லுங்கள் சார். 5 கமிஷனர்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு. நானும் ஒரு வருஷமாக போராடிட்டு இருக்கேன். என்ன நடவடிக்கை அதாவட்டும் சொல்லுங்கள் சார். போனால் போட்டும், நானும் மக்கள்கிட்ட பேசணும் இல்லைங்களா? அவர் ஃபோன் எடுக்கிறதுக்கு ஏதோ ரீசன் சொல்லுவாங்க. எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது. இப்போ நான் தண்ணி பிரச்சனை என்றைக்கான கேட்டிருக்கேனா? என்னைக்கா நான் ரோடு பிரச்சனை கேட்டிருக்கேனா? லைட் பிரச்சனை என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிறேன் அங்கே. அது இந்த தண்ணியும் அந்த ஏரி இது கேட்குறேன், அது கூட பண்ணலண்ணா எப்படி சார் இது? இப்போ இந்த தண்ணி யூஸ் ஆகுதா சார்? இது கரெக்டாக குட்டுன்னு வந்திருக்கு. போன வாட்டி மீட்டிங்கில் கூட சொன்னேன். இப்போ 2 மாதம் ஆச்சு கம்பெனிக்கு வந்து என்ன இது சொன்னாங்க கேளுங்க சார். சார் வந்து நாங்கள் என்ன சொன்னாங்க கேளுங்க சார். இல்லை இல்லை, இப்போ இங்கே யார்
சார் பொல்யூஷன் லெட்டர் வச்சிருக்காரு, என்னன்றது நான் கேட்டு இல்லை இப்போ
ஏன்னா 2 மாதமா சார்? இல்லை இல்லை, 2 மாதம் ஆச்சு நாங்கள் கம்பெனிக்கு போய். 2 மாதமாக இன்னும் பொல்யூஷன் கண்ட்ரோல் அப்படியே இருக்கா? நான் ஒரு வருஷமாக இது எழுப்பிட்டே இருக்கேன். ஒரு மனிதாபிமானம் மட்டும் வந்து பாருங்கள் சார்.
இப்போ இந்த தண்ணி எங்கே எடுத்துட்டு வந்தீங்க?
இதோ அவங்க போரில், இல்லை நம்ம ஏரியா போரில், எங்கள் ஏரியா குடியிருப்பு போரில்
நம்ம போர் நம்ம போர் தான் வந்து சார். ஏன் சார் இப்போ அந்த போரெல்லாம் நிறுத்த சொல்லியிருக்குல்ல, அப்புறம் எப்படி அந்த போர் ஆப்ரேட் ஆகுது?
சார். நம்ம நகராட்சி இது இல்லை சார்.
நம்ம போர் நம்ம ஒகேனக்கல் வாட்டர் தான் கொடுக்குறோம்.
கொடுத்துருக்காங்க.
போர் வாட்டர் தான் நிறுத்த சொல்லியிருக்குல்ல,
அந்த கண்டம்னேஷனே நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கண்டமேஷன் நம்ம கொடுக்கல, நம்ம அந்த தண்ணி எங்கேயுமே கொடுக்கல.
இல்லை சார், இது பொதுமக்கள் போர் போட்டால் இப்படி வருது. அதனால நான் சொல்கிறேன் ஒரு இல்லை மாநகராட்சியில் வரல சார்.
பப்ளிக் போர் தான் வருது, நம்ம மாநகராட்சி போர் வரல. அந்த மாநகராட்சி போர் நம்ம எல்லாமே தடை பண்ணியாச்சு, எல்லாமே நிறுத்தியாச்சு.
இப்போ அந்த ஏரியாலாம் இப்படி ஆகிட்டு இல்லை இல்லை, மாநகராட்சி நிறுத்திருக்காங்க, தனியாக போர் போட்டிருக்காங்க.
எல்லா தண்ணியும் நம்ம மாற்று தண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
அது நான் குறை சொல்ல சார், மாநகராட்சியை குறை சொல்ல. இந்த மாதிரி ஒரு ஏரியாவே இப்படி ஸ்பாயில் ஆகிருக்கு இங்கவும் பேடர்பள்ளியில். அதுக்கு நான் கேட்குறேன் இப்போ
பிரைவேட் போர் தான் sir, private borewell.
Sir, private போரில் போர் போட்டால் கீழே மண்ணில் இப்படி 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 தானே வருதா தண்ணி Sir?
Private borewell is not allowed.
Private
Private borewell is not allowed.
Bore இல்லைன்னா அப்புறம் இந்த மாதிரி தண்ணி மொத்தத்துக்கும் கொடுக்க முடியுங்களா? மொத்தத்துக்கும் கொடுக்க முடியுங்களா? இப்போ இந்த தண்ணி இப்படி யாருக்கு, இதுக்கு என்ன சார் பதில் சார்? இப்போ போர் இப்படி கலர் திரும்பி இருக்கு, இது எதனாலன்னு உங்களுக்கும் தெரியும்.
Tell them to stop
தண்ணி கொடுக்குறோம் அவங்களுக்கு. இந்த தண்ணி அவங்க போர் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்றோம்.
சார் பண்ண மாட்டாங்க சார். அந்த ஏரியாவே இப்படி ஸ்பாயிலாக இருக்குது. அவங்களும்
அதுதான் சொல்றோம், அவங்க யாரும் யூஸ் பண்ண வேணாம். நாம தான் தண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் எதுக்கு?
எங்கே சார் கொடுக்குறாங்க? எங்கள் வார்டில் ஓடுது இப்போ எல்லா இப்போ
நாம தான் தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நாம தான் தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த போர் தண்ணியெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. நாம தண்ணி எடுத்து பம்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இல்லை சார், ஒரு ஏரியாவே அப்படி ஸ்பாயிலாக இருக்குது. அதுக்கு நான் கேட்குறேன். அந்த ஒரு கம்பெனி, குறிப்பிட்ட கம்பெனினால நான் சொல்லிட்டு இருக்கேன். அங்கே எதான ஒன்று ஸ்டெப் எடுங்க சார். அது
ஸ்டெப் எடுத்துருக்கு, அதெல்லாம் சொல்றாங்க. ஸ்டெப் எடு, ஸ்டெப் எடு. நாம நம்ம மாநகராட்சி சார்பாக என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எல்லாம் எடுத்திருக்கோம்.
இப்போ
அதனால தான் இப்போ தண்ணி அவங்க கொடுக்காம இருக்க வரைக்கும் அவங்க யாரும் போர் போடாமல் வச்சிருக்கிறோம்.
எதுக்கு சார்?
ஒரு இண்டஸ்ட்ரி கூட போர் போட அனுமதிச்சதில்லை நாம.
இல்லை சார், இப்போ தான் இந்த இது எந்த கம்பெனி அது? புரூக் பாண்ட் அது என்னது? அல்ல அல்ல, புரூக் பாண்ட் கம்பெனி.
என்ன வீட்டுக்கு சார்?
இந்த
வீட்டுக்காரர் பேர் சொல்லுங்க. என்ன வீடு?
சீனிவாச ரெட்டி வீடு, சீனிவாச ரெட்டி, சீனிவாச ரெட்டி.
வீட்டுக்காரர் பேர் சொல்லுங்க. ஸ்ரீனிவாசன்.
இது மணி.
கொஞ்சம் நேரம் போய் பாருங்க. அப்புறம் it has to be stopped. You seal that borewell. Borewell has to be sealed, private borewell.
Seal பண்ணுங்க சார், எல்லா போரும் சீல் பண்ணுங்க, நான் வேண்டாம்ல. இது வர்றதுக்கு காரணமானவங்களை பிடிங்க சார்னு கேட்குறேன். நீங்கள் போர் க்ளீன் பண்ணி நீங்கள் தண்ணி கொடுங்க, நான் மறுக்கல, அது இந்த தண்ணி யூஸ் பண்ண முடியாது. அந்த கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுங்கன்ற. இப்போ அந்த கம்பெனிக்கு அன்றைக்கி வந்து இங்கே ஒரே ஒரு கம்பெனி, நான் 4 கம்பெனி சொன்னேன், நீங்கள் ஒரே கம்பெனிக்கு வந்து போயிட்டீங்க. அந்த 4 கம்பெனி டவுட்டுன்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்க்கணும். இல்லைன்னா சப் கலெக்டர் மேடமோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சாருக்கோ சொல்லி கூப்பிட்டு வரலாம் இல்லைங்களா? ஏன்னா எங்களால் இல்லை ரெஃபர் பண்ணால் நானே போவேன் டெய்லி. நான் இங்கே ஒரு வருஷமாக போராடுறதுக்குள்ளே நான் அங்கே போகிறேன். அதே போல் யூஜிடி ஒர்க்கர் இங்கே இன்ஜினியரிங் வந்திருக்காங்களா சார்? எங்கே யூஜிடி
ஓகே, இருக்காரு
சார்? நான் எங்கள் வார்டில் தான் ஃபஸ்ட்டு வேலை பண்ண ஸ்டார்ட் பண்ணது. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் பூஜை எங்கள் வார்டில் தான் பண்ணது. இது வரலும் ரோடு உடச்சிட்டு இது வரலும் அந்த பேட்ச் ஒர்க் போடாமல் அப்படியே மண்ணு குழியாமல் இருக்குது. இன்றைக்கி சொன்னால் அடுத்த வாரம், இன்றைக்கி சொன்னால் அடுத்த வாரம், அப்படியே தள்ளிட்டு இது 10வது மாதம் அந்த ரோடு இருக்கிற ரோடும் உடச்சி விட்டாங்க. அந்த பைப் என்ன இருக்குன்னு தெரியல. 10 மாதம் ஆகுது சார். அவங்க 10 மாதமாக வந்து ஒரு ரோடு இடிச்சது அந்த பேட்ச் ஒர்க் போட முடியாதுங்களா? நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன், அவங்க யாருமே கேட்குறது இல்லைன்றாங்க.
டீச்சர்ஸ்.
சார், நெக்ஸ்ட் வீக்லேருந்து ரெஸ்டோரேஷன் பண்ணிடுவோம் சார்.
ஏன்னா 10 சார், இதே 6 மாதம் முன்னாடி சொல்லியிருக்கீங்க எனக்கு.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்லேருந்து.
இல்லை சார், 6 மாதம் முன்னாடி இதே கேள்வி இதே இடத்துல பேசி நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க. அடுத்த வாரம் நாங்கள் ரோடு பார்த்தீங்க இல்லைங்களா?
இல்லை சார், கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் உங்க பண்ணி கொடுத்துருவோம் சார்.
அந்த இந்த ஏதோ இது என்ன சாம்பாருங்க ஒரு 4-5 இடத்துல கட்டாமல் அப்படியே விட்டுருக்கீங்க.
சார், பேலன்ஸ் ஒர்க்கும் பண்ண சொல்லிடுறேன் சார். மைனர் மிஸ்டேக்
ஏன்னா சார் 10 மாதமாக சார் பேலன்ஸ் ஒர்க் பண்ணுறது? 6 மாதம் முன்னாடி இதே கேள்வி நீங்கள் தான், நான் கேள்வி கேட்டால் நீங்கள் ஆன்சர் சொன்னீங்க. 6 மாதமாக இப்போ இது வரலும் ஏதான ஒரு பேட்ச் ஒர்க் போட்டு கொடுத்துருக்கீங்களா?
சார், மீட்டிங் முடிச்சுட்டு நம்ம வார்டு மெம்பர் 20 பார்த்துருவோம் பார்த்துட்டு என்னென்ன சொல்லுங்க, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் சார்.
சார். ஃபஸ்ட்டு டே பூஜை பண்ணதே எங்கள் வார்டில் தான். நீங்கள் பாட்டுக்கு எடுத்து
அதாவது நீங்கள் வந்து ஒருத்தர் சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் எங்கே நோண்டி இருக்கீங்க, எங்கே பைப் போடுறீங்க உங்களுக்கே தெரியும். அது அந்த பீரியடு முடிஞ்சால் நீங்கள் அந்த டைமிங் முடிஞ்சால் நீங்கள் க்ளோஸ் பண்ணி கொடுங்க. இது என்ன ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு இப்போ இவர் வார்டு மட்டும் இல்லை, எல்லா வார்டுலையும் நீங்கள் நோண்டி வச்சிருக்க எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ பப்ளிக்கில் நம்மளுக்கு ஒரு கெட்ட பேரே வந்து இதனால தான். பாதாள சாக்கடை திட்டம்ன்றது கொண்டு வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம், அதை கொண்டு வந்து அதை இங்கே நம்ம ஃபண்ட்ஸ் வாங்கி இன்றைக்கி ஒசூர் வரப்பிரசாத் அதை வந்து நீங்கள் கெட்ட பேரை ஆக்கிறாது. நீங்கள் எது எது முடிஞ்சிருக்கோ அதை முடிச்சு கொடுங்க. நீங்கள் வந்து இவர் சொல்லணும் அவர் சொல்லணும் போய் பார்க்கணுன்றலாம் கிடையாது. உங்களுக்கு தெரியல எவ்வளோ ஏரியாவில் எவ்வளோ கிலோமீட்டர், நீங்கள் 80 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் முடிச்சிருக்கீங்க. அந்த 80 கிலோமீட்டர் ஃபினிஷ் பண்ணி கொடுங்க.
சார், அது 80 கிலோமீட்டர் வந்து சிஓ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மீதி அந்த ரெஸ்டோரேஷன்ஸும் போயிட்டு இருக்கு, நான் முடிச்சு.
இல்லை, எனக்கு அதுவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க.
ஓகே சார், கண்டிப்பாக சார்.
அது கொஞ்சம் சீக்கிரமாக அந்த ரோடு பேட்ச் ஒர்க் பண்ணுவோங்க.
அந்த இன்டீரியர்ஸ் ஒர்க் ரொம்ப ஸ்லோ போயிட்டு இருக்கு சார். இப்போ ஒன்லி 12% உங்க house hold collection work, connection work முடிஞ்சிருக்கு. அது கொஞ்சம் சீக்கிரம் பண்ணணும். இப்போ எதுவுமே ஃபண்ட் பிரச்சனை இல்லையா? நீங்க பப்ளிக்ல போய் என்ன சொல்றீங்க, ஃபண்ட் வரல வரல, அதை மாதிரி சொல்லாதீங்க. From our side there is no fund. Whenever it is coming, we are doing it immediately. Only from your side this is you are delaying the bills. So don't go to the public and councillor and tell that fund has not been released. Follow
அது ஒரு காரணம் வந்து எங்கேயும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. அதை வந்து 1000 பிரச்சனை இருக்குது. நீங்கள் பில் சப்மிட் பண்ணுறதுலேருந்து நாங்கள் அதை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம், பார்த்தா எல்லாமே கொடுக்குறது.
That 20th 9th fund release ஆயிருச்சா? We are doing it tomorrow. Today is 24th. Within 2-3 days we are releasing the fund. Then what excuse you are giving?
Sir, அஃபிஷியலாக போயிருக்காரு சார். மைனர் கான்ட்ராக்ட் சரியாக இல்லைன்னு சொல்லி போயிருக்காரு சார்.
No, what excuse you are giving to councillors and public that fund has not been released?
சரி, இப்போ நாங்கள் ஃபண்டு கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த நாளே முடிச்சு கொடுத்துருவீங்களா?
அப்படி இல்லை
நீங்கள் அந்த டைம் எடுத்துக்கிறீங்களா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு டைம் எடுத்துக்கிறீங்களா? அப்புறம் எதுக்கு அதை ஒரு காரணம் சொல்லுங்கள்.
சார்.
சாதாரண ஒரு பப்ளிக் வரைக்கும் இந்த விஷயம் போயிடும்.
C, அந்த பில் வந்துச்சா?
சார், வந்து சார்.
பில் வந்துச்சா? ஆமா ஆமா, அங்கிருந்து பில் வந்துச்சா? சப்மிட் பண்ணீங்களா?
நான் அது கேள். அதே மாதிரி இப்போ அது கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துங்க. அதே மாதிரி தெரு நாய்ங்க எங்கள் ஏரியாவில் எங்கோ பிடிக்கிறது எங்கள் ஏரியாவில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நாங்கள் தூங்கணுமா அப்படியே போயிடணுமா சார்? எங்கோ வேறு இடத்துல நான் ஃபோட்டோ பிடிச்சி ஒரு 10 நாளாக ரவுண்ட் அடித்தேன் அவங்களுக்கு. அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் சொல்ல. அவன் இவங்க ஏரியாவில் கொண்டு வந்து எங்கள் ஏரியாவில் விட்டா நைட் தூக்க விடுமா?
நாம எங்கே பிடிக்கிறோமோ அந்த ஏரியாவில் தான் என்னன்னா, காரணம் சொல்கிறேன் கேட்டுக்கோ.
சார், 40 நாய் நான் காட்டுறேன் சார். ஆ.
நாம வந்து எல்லாம் கேமரா வச்சுருக்கோம், வீடியோ எடுக்கிறோம், ஃபோட்டோஸ் எடுக்கிறோம். அங்கே பிடிக்கிற நாயை வந்து நம்ம அந்த கருத்தடை பண்ணதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் தான் விட்றாங்க.
எங்கள் ஏரியா நாய் ஒரு மாதமாக ஓடாடி அந்த இல்லை சார், இல்லை இல்லை.
ஏரியாவில் நாயை வேணாலும் ஜாஸ்தியாக இருக்கலாம். இங்கே ஒரு 10-15 நாய் வரும்.
இல்லை சார், நாய் இங்கே இருக்கிற நல்ல நாயே எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு கடிக்கவே இல்லை, 15 நாள் ஆச்சு.
மற்ற நாய் இவ்வளோ தான் சார் வருது.
ஆ, இப்போ வேறு நாயை எடுத்துகிட்டு வந்து அங்கே விட்டு கட கடகடான்னு இது ஆகுது. என்ன சார், எப்படி தூங்குறது நாங்கள்? ஆ ஆ? அதே மாதிரி இன்னொரு போர் போட்டு கொடுத்துடுங்க சார். அது அந்த ஏரியாவில் தண்ணி நல்லா இல்லை, செக் பண்ணி சொல்லியிருக்காங்க. இன்னொரு போர் போட்டு கொடுத்துடுங்க சார். இல்லை, அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல்காரங்களை சொல்லி யார் அணுகுமுறைன்னா சொல்லுங்கள், நானே போகிறேன். இல்லை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சார் கிட்ட போகணுமா, இல்லை யாருக்கு போகணும் சார்? கம்பெனிங்களுக்கு போகிறதுக்கு, கம்பெனிக்கு போகிறதுக்கு யார் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் யார் இப்போ வந்தால் பார்ப்பாங்க சார் கம்பெனிங்க?
இது ஒரு தடவை சொல்லுங்க, அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க.
சார், சப் கலெக்டரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு போன வாட்டி லெட்டர் கொடுத்துருக்கேன், இன்னொரு வாட்டி கொடுக்குறேன்.
கலெக்டர் இப்போ கூட்டுறோம் சார்.
ஆ.
நேராக நீங்கள் சொல்கிற நாலு கம்பெனிக்கும் கலெக்டர் விசிட் பண்ணுறோம்.
ஆ. சரி, ஓகே ஓகே, நன்றி சார்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.